இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
இல்லை, ஒரு ஆண்டுக்கு முன்னால் அந்த கூட்டணி அறிவிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவினுடைய கூட்டணி வந்து பலமாக இருக்கிறது. இன்னொன்று அது வந்து ஒரு அரித்மெட்டிக்கலி ப்ரூவன் அலையன்ஸு, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. மூன்று தேர்தல்களில் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்றால் தேர்தலுக்கு ஒரு மூன்று மாதம் நான்கு மாதத்துக்கு முன்னால் நீங்கள் கூட்டணி வியூகத்தை வகுத்தீங்கன்னா உங்களால் நிச்சயமாக மக்களை சென்றடைய முடியாது. கிட்டத்தட்ட ஒரு வருடமாக வேண்டும் அப்படின்ற காரணத்துக்காக தான் அடுத்த வருடம் நடைபெறுகின்ற தேர்தலுக்கு இப்பொழுதே வந்து கூட்டணி வந்து கூட்டணிக்கான அச்சாரம் போடப்பட்டிருக்கிறது. இதனால இப்படி பண்ணால் மட்டும்தான் மக்களை வந்து சென்றடைய முடியும், திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து இறக்க முடியும் அப்படின்னு பாஜக நம்புறதுனால தான் அதிமுகவை இவ்வளவு சீக்கிரம் ஒரு உடன்படிக்கையில் கையெழுத்திடுவதற்கான அந்த நிர்பந்தத்தை கொடுத்திருக்கிறார்கள்.
ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக உருவாக இந்த கூட்டணி மக்களிடத்தில் செல்வாக்கு பெறும் நினைக்கிறீங்க?
இல்லை, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகுமா இல்லையாங்கிறது பார்க்கறதுக்கு இன்னும் ஆறு ஏழு மாதம் இருக்குது. ஸோ இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்து வெளிப்படையாக நாங்கள் அதிமுகவினுடைய உள் விவகாரங்களில் தலையிட மாட்டோம் என்று சொன்னாலும் கூட திரு அண்ணாமலை அவர்களை வந்து பதவியிலிருந்து விலக வைத்திருக்கிறது பாஜக அதிமுக கூட்டணிக்காக. அப்படி இருக்கும் பொழுது பாஜக வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நிச்சயமாக அதிமுக கிட்ட வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அது அவங்க அப்படி ஒருங்கிணைந்த அதிமுகவாக இல்லாமல் இருந்தாலும் கூட டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் அவர்களும் கட்சிக்குள் இல்லாமல் கூட்டணியில் சேர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்கிறது. கூட்டணியில் அவர்கள் சேர்ந்தாலே அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தின் வாக்குகள் வந்து பாஜக கூட்டணிக்கு வரும் என்பதுதான் இவர்களுடைய கணக்கு.